dhinam oru jebam என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் அப்போஸ்தலர் நடபடிகள் அதிகாரம் மூன்று வசனம் இருபது. உங்கள் பாவங்கள் நிவிர்த்தி செய்யப்படும் பொருட்டு நீங்கள் மனம் திரும்பி குணப்படுங்கள். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். ஒரு மனம் திரும்புதல் வேண்டும் என்று சொல்லி இந்த நாளிலே கர்த்தர் எங்கள் மத்தியிலே நீங்க இறங்கி வந்திருக்கிறீங்க, உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு ஆண்டவரே, எங்களுடைய இருதயமானது ஆண்டவரே குணப்படத்தக்கதாய் ஆண்டவரே கர்த்தர் இந்த நாளிலே உம்முடைய ரத்தத்தினாலே என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவருடைய பாவங்களும் கழுவப்படத்தக்கதான கிருபையை தாங்க ஆண்டவரே. ஆமா ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே பாவம் செய்யாதபடிக்கு, உம்முடைய பிள்ளைகள் தேவனுடைய வார்த்தையை மீறாதபடிக்கு, உம்முடைய பிள்ளைகள் தேவனுடைய திட்டத்தை விட்டு விலகி போகாதபடிக்கு ஆண்டவரே இந்த நாள்ல உம்முடைய பிள்ளைகள் தங்களுடைய இருதயத்தையும் தங்களுடைய சிந்தனையும் நடக்கையும் ஆண்டவரை காத்து கொள்ளுகிற கிருபையை தாங்க. பாவமற்ற வாழ்க்கை வாழ்றதுக்கு கர்த்தர் இந்த நாள்ல நீர் உதவி செய்யுங்க. உம்முடைய பிள்ளைகளுடைய அக்கிரமத்தினாலும் உம்முடைய பிள்ளைகளுடைய பாவங்களினாலும் ஆண்டவரே தேசத்தை நீ தண்டிக்கிறீங்க ஆண்டவரே. இன்றைக்கு ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்குள்ள ஒரு பூரண மனம் திரும்புதல் உண்டாகத்தக்கதான கிருபையை தாங்க ஆண்டவரே. எந்த பாவங்களை உம்முடைய பிள்ளைகள் விரும்பி செய்து கொண்டிருக்கிறார்களோ, அறியாமல் செய்து கொண்டிருக்கிறார்களோ, அவைகள் எல்லாவற்றிலிருந்து இன்றைக்கு ஒரு மனம் திரும்புதல் ஒவ்வொருவருக்குள்ளையும் கர்த்தர் ஊற்றும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, நாங்கள் எந்த ஒரு பாவத்தையும் செய்யாதபடிக்கு ஆண்டவரே தேவனுக்கு பயந்து நடக்கிற கிருபையை கர்த்தர் அருளி செய்யுங்க ஆண்டவரே. அப்பொழுது ஆண்டவரே கர்த்தர் எங்களுடைய தேசத்துக்கு சேமத்தை கொடுக்கிற தேவன், எங்களுடைய குடும்பத்துக்கு சேமத்தை கொடுக்கிற தேவன், எங்களுக்கு சேமத்தை கொடுத்து ஆசீர்வாதத்தை அருளுகிற தேவன் ஆண்டவரே. இன்றைக்கு ஒவ்வொருவருடைய இருதயம் குணப்படட்டும். தேவன் பக்கமாய் திரும்பி ஆண்டவரே தேவனுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்தே ஆண்டவரே, தேவனுடைய சமூகத்திலே அவருடைய பாதப்படியிலே வந்து விழுந்து ஆண்டவரே தேவனிடத்திலிருந்து பாவ மன்னிப்பை பெற்று ஆண்டவரே இனி பாவம் செய்யாதபடிக்கு தங்களை காத்து கொண்டு ஆண்டவரே தேவனுக்கென்று சாட்சியாய் நிற்கிற கிருபையை தாங்க. அந்த நல்ல கிருபையை கர்த்தர் இந்த ஜெப வேளையில என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற எங்கள் ஒவ்வொருவருமேலையும் ஊற்றி ஆண்டவரே, ஒவ்வொருவரும் தேவ சமூகத்தில இந்த பாவ மன்னிப்பை பெற்றவர்களாய் தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை அனுபவிக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். dhinam oru jebam எனும் நம்முடைய யூடியூப் பக்கத்தில் நாம் அன்றாடம் தேசத்திற்காக ஜெபித்து வரும் ஜெப குறிப்புகளை புத்தக வடிவில் தேசத்திற்கான ஜெபம் எனும் பெயரில் ஜெப கையேடாக வெளியிட தேவன் கிருபை பாராட்டியுள்ளார். இந்த ஜெப புத்தகத்தில் இன்னும் அநேக விசேஷித்த ஜெப குறிப்புகளும் இஸ்ரவேலுக்கான சிறப்பு ஜெப குறிப்புகளும் இடம்பெற்றுள்ளன. இந்த புத்தகத்தை இலவசமாய் பெற்றுக்கொள்ள விரும்பும் தேசத்திற்காக ஜெபிக்கும் ஆத்ம பாரம் உள்ளவர்கள் கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளவும். நம்முடைய தேசத்திற்காக ஏறெடுக்கும் ஜெபங்களை கேட்டு தேவன் நம் தேசத்திற்கு சேமத்தை கட்டளையிடுவாராக.
ஆமேன்.